கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுதும் நாம் வேதத்தை தியானிப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, இப்பொழுதும் கூட வேதத்தை தியானிக்கும்படியாய் வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியை நீர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, உம்முடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு நீங்க வாக்கு பண்ணியிருக்கிறீங்கப்பா. உம்முடைய வேதத்தை தியானிக்கும்படியாய் வந்திருக்கிற ஒவ்வொருடைய காரியங்கள் ஜெயமாய் விளங்கட்டும். ஒவ்வொருடைய காரியங்கள் ஜெயமாய் விளங்கட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம். இப்போ நம்ம என்ன வேதத்தை வேதத்துல என்ன தியானிக்க போகிறோம்னா, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்துக்கும் ஆகாய விரிவுக்கும் மேலே இருக்கிற ஜலத்துக்கும் பிரி உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடிய காலமுமாகி இரண்டாம் நாள் ஆயிற்று. அதாவது ரெண்டாவது நாள் வந்து கர்த்தர் என்ன பண்ணாராம்? வானத்தை வந்து உண்டு பண்ணாராம். எல்லாரும் அண்ணாந்து வானத்தை பாருங்க. இப்போ பார்க்க முடியாது, தளம் இருக்கு. வீட்டுக்கு போகும்போது நீங்க என்ன பார்க்கணும்னா அப்படியே வானத்தை ஒரு நிமிஷம் பாருங்க. ஒரு செகண்டு, ஒரு நிமிடம். கீழே நடந்துனே பார்த்துறாதீங்க, விழுந்துருவோம். நின்னுக்குன்னு வானத்தை பாருங்க. உங்களுக்கு பிரச்சனைலாம் வரும் பொழுது ஏதாவது பண தேவை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணணும்னா ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே வானத்தை பாருங்க. என்னம்மா இது வானத்தை பார்த்தா எப்படிம்மா பணம் வரும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். எதுக்கு வானத்தை பாருன்னா, அந்த வானம் எவ்வளோ பெருசா இருக்குது, கரெக்டுங்களா? இப்போ மெதுவடை சுடுவாங்க, ஒரு ஒரு புரியுற மாதிரி சொல்றேன், நம்மளாம் பெண்கள் இல்லையா, சமையல்லேருந்து வந்தால் தான் நல்லா தெரியும். மெதுவடை சுடுவாங்க. எங்கள் அம்மாவுடைய கை வந்து கொஞ்சம் நல்லா உள்ளங்கை நல்லா இதுவாக இருக்குமா, அவங்க சுடுற வடை வந்து கொஞ்சம் நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மெதுவடையை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அவங்கவுங்க கைக்கு ஏற்றது போல் நல்லா அழகாக பண்ணுவாங்க. இப்போ நான்லாம் மெதுவடை சுட்டா மெதுவடை மாதிரியே இருக்காது, சரி தெரியாதுன்றதை அப்படி சொல்ல வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் அவங்கவுங்க கைக்கு ஏற்றது போல் நல்லா பெருசாக இது பண்ணுவாங்க. சரி, இன்னொன்று கூட சொல்லலாம், இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். இந்த எல்லா சாப்பாடையும் கலந்து இது பண்ணிட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. பார்த்து உங்களுக்கு நல்லா தெரியும் வயசானவங்களுக்கு. ஒரு எங் ஒரு பாட்டி இருக்கிற ஒரு பாட்டி வந்து சேலத்தில் இருந்தாங்க. நாங்கள் சின்ன வயசில் போனோம்.
அப்படியே எப்படிமா கொடுத்தாங்க? அவங்க கொடுத்த ஒரு உருண்டையே ஒரு பத்து வாய் பதினஞ்சு வாய் சாப்பிட்லாம், அவ்வளோ பெருசா எடுத்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா யானைக்கு கொடுப்பாங்க அதை மாதிரி குண்டால போட்டு எல்லா அப்பளம் கிப்பளம் எல்லா காய் சாம்பாரெல்லாம் ஒரே இதுவாக போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி உருட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அன்புனால செய்யும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அவங்களுடைய மனசும் பெருசு, அவங்களுடைய கையும் பெருசுன்றதால நல்லா பெருசாக எடுத்து கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய கையை எவ்வளோ பெருசுன்னு பார்க்கணும்னா நம்ம வானத்தை தான் பார்க்கணும். நம் தேவன் எவ்வளோ பெரியவர், அவருடைய மனசு எவ்வளோ பெருசு அப்படின்னு வானத்தை தான் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஆதாமும் ஏவாளையும் உண்டு பண்றதுக்கு முன்னாடி தேவன் என்ன பண்ணாரு? வானத்தை அழகா உண்டு பண்றாரு. வெளிச்சம் இருள் எல்லாத்தையும் தனித்தனியா பிரிக்கிறாரு. சூரியன் சந்திரன்லாம் அழகா வைக்கிறாரு. எல்லா மரம் செடி கொடி எல்லாம் ஊர்வன பரப்பன. இப்போ நீங்கள் பறவை கோழி நாயெல்லாம் வளர்க்குறீங்க, ரெண்டு கோழி ரெண்டு நாய் வளர்க்குறீங்க, ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக நாய்ங்க கோழிங்க சிங்கம் எல்லாமே ஆண்டவர் அழகாக வச்சுட்டு ஆதாமையும் ஏவாளையும் ரெண்டு பேரும் வைக்கிறாரு. பாருங்களேன். அப்ப ஆண்டவருடைய கை எவ்வளோ பெருசு. ஆண்டவர் எதை பார்த்தாருன்னா ஆதாம் ஏவாளை மட்டும் பார்க்கல, அவங்களுடைய சந்ததி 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 இன்னைக்கு வரைக்கும் பார்க்கறாரு. நம்ம எல்லாரையும் பார்த்துதான் அன்னைக்கு அவர் உருவாக்குனாரு. அப்ப அவ்வளோ பெரிய கையுடைய ஒரு தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்காமல் இருப்பாரா? இதை தான் சொல்ல வரேன். பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் இன்னொன்று சொல்லணும்னா, பாடியில் சரவணா ஸ்டோர் ஒன்று இருக்குது. நான் ஒரு ஸ்டார்ட் பண்ண புதுசில் போனேன். அந்த ச பாடி சரவணா ஸ்டோர் ஓப்பன் பண்ணாங்கன்ற புதுசில் நான் போனேன். எதுக்குன்னா பார்க்கலாம், நல்ல பெரிய பில்டிங்காக கட்டியிருக்கிறாங்க அப்படின்ற போது நான் ஓப்பன் பண்ண புதுசில் போனேன். அப்போ ஃபுல்லாக மின் விளக்குகள். பார்த்தீங்கன்னா நம்ம அதை வேடிக்கை பக்கத்து சுற்றி பார்க்கறதுனே போனோம். நம்ம திருவள்ளூரில் சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை பாருங்க. அந்த பாடி சரவணா ஸ்டோரை சுற்றி பார்க்கறதுக்கே போனேன். வாங்குறன்றதெல்லாம் அப்புறம், ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செகண்ட் நின்றுட்டேன். நின்றுட்டு ஃபோட்டோ ஃபோட்டோவாக பிடிச்சிருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன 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 விளக்குல அப்படியே ஃபுல்லாக எவ்வளோ அது பெருசு இந்த பில்டிங்கு, அவ்வளோ பெருசுலேயும் சின்ன சின்ன விளக்குகள் அழகழகழகழகாக இருக்குது. அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துக்கினே இருக்கலாமா இருக்குது. அந்த பில்டிங்கையும் அவ்வளோ வர்ணிக்கிறேன். நான் சொல்கிறேன், ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அவன் பணத்துக்கு ஏற்றது போல் அந்த பில்டிங்கை காட்டினான். கரெக்டுங்களா? அப்போ அந்த ஒரு ஒரு பில்டிங்கை பா பெருசாக பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? பா அதை அதோடைய ஓனர் ரொம்ப பெரியவர் போல இருக்கு, அந்த ஓனர் வந்து ரொம்ப பெரிய பணக்காரர் போல இருக்கே அப்படின்னு நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா? சாதாரண ஆஃப்டர் ஆல் கேவலம் ஒரு சரவணா ஸ்டோரு, தெலுங்கு விளம்பரத்தில் அப்படிதான் சொல்லுவாங்க, கேவலம்னு சொல்லுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வெறும்னு அர்த்தம், ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். ஒன்றும் இல்லை. அந்த சரவணா ஸ்டோரு ஓனரே அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி வச்சிருக்காரு. அவரை நம்ம அப்படியே வர்ணிக்கிறோம், அந்த பில்டிங்கை வர்ணிக்கிறோம், அந்த ஓனரை வர்ணிக்கிறோம். கரெக்டுங்களா இல்லையா? அங்கே போனவங்க எல்லாம் வர்ணிப்பாங்க. அந்த பாடி சரவணா ஸ்டோருக்கு யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்க எல்லாம் பார்த்து பரவாயில்லையே, இப்போ சூப்பராக கட்டியிருக்கிறாருப்பா, அவங்க ஓனர் பெரியவர் போல இருக்கு, அவங்க ஓனர் பெரிய பணக்காரர் போல இருக்கு அப்படின்னு எந்தெந்த இடத்துக்கு போகிறோமோ அதை உடைய ஓனர்களை பா பெரிய பணம் அப்படியே மெய்மறந்து பார்ப்போம், செய்வோம். அப்போ நம் தேவனை என்னைக்காவது மெய் மறந்து பார்த்துருக்குறோமா? அந்த வானத்தை ஒரு நிமிஷம் பார்த்துருக்குறோமா? நட்சத்திரங்களை பார்த்துருக்குறோமா? சூரியனை பார்த்துருக்குறோமா? திட்டம் மட்டும் செய்வோம். ச்சே, ஏன்டா வெயில் வருதோ, ஏன்டா வெயில் காலம் வருதோ, வேர்த்து ஊத்துதுன்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? சரி, கொஞ்சம் மழை வரட்டும், ஏன்டா மழை பெய்தோ, துணியே காயலன்னு சொல்லுவோம். நம்ம திட்டுறது மட்டும் தான் நம்ம வேலை. கரெக்டுங்களா? நம்ம அதை திட்டலை, அது சிருஷ்டித்த கர்த்தரை நம்ம திட்டுறோம் நம்ம. கரெக்டுங்களா? நம்ம அதுக்கிட்ட இருந்து நன்மைகள் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளும். அப்போ நம்ம கர்த்தரை நம்ம என்ன பண்ணோம்? துதிக்கணும். சூரியனை உண்டாக்கினவரை துதிக்கணும், சந்திரனை உண்டாக்கினவரை துதிக்கணும், நட்சத்திரங்களை உண்டாக்கின தேவனை நம்ம துதிக்கணும். ஒரு நிமிடமாவது நம்ம பார்த்து துதிக்கிறது மட்டும் இல்லாம, ஆண்டவரை இவ்வளோ பெரிய வானத்தை உண்டாக்குன தேவனு, இவ்வளோ அழகா எல்லாத்தையும் சிருஷ்டித்த தேவன் என்னுடைய தேவைகளை நீங்க சந்திக்க மாட்டீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா, அதாவது கர்த்தர் எவ்வளோ பெரியவர்ன்றத இந்த ஆதியாகமம்ல பாருங்க. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்துல படிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர், ஒன்பது, தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கிருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது அவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். என்ன விலைதான்? புல்லு விலையில பொண்ணு விலைதான். பொண்ணு விளைஞ்சு பார்த்துருக்கோமா? பார்த்தே இல்லை பாருங்க. இன்னைக்கு பொண்ணெல்லாம் பார்த்துருக்குறாங்க. யாருன்னா இந்த நிலத்தடி சுரங்கத்துல வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் பொண்ணு பார்ப்பாங்க. அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு அவங்க வேர்வையில ரத்தத்தையே சிந்த வேண்டியது இருக்கும். அவ்வளோ வேலை செய்யணும். அது உள்ள போயிட்டுருச்சு. அந்த பொண்ணெல்லாம் நிலத்துக்கு உள்ள போயிடுச்சு. கரெக்டுங்களா? ஆனா அந்த அந்த ஆதியாகமம்ல எழுதியிருக்கு, ஆதி காலத்துல தேவன் வந்து பொன் விளையும்படி செய்தாராம். ஆதாமும் ஏவாளும் புல்லு தரையில நடக்கல, முள்ளு தரையில நடக்கல, பொண்ணு தரையில நடந்தாங்களாம்.
பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதமா இருந்தது. அப்புறம் பாருங்க, அந்த தேசத்தின் பொன் நல்லது, அவ்விடத்திலே பீதோலாகும் கோமேதக கல்லும் உண்டு, கோமேதக கல்லும் உண்டு. இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பேர், அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். மூன்றாம் ஆற்றுக்கு இசைக்கேல் என்று பேர், அது அசிரியாவுக்கு கிழக்கே ஓடும். நாலாம் ஆற்றுக்கு ஐப்பிராத்து என்று பேர். அதாவது நாலு ஆற்றை உண்டு பண்ணாராம். யாரு? ரெண்டு பேருக்கு ஒரு குழா தண்ணி போதாது, கரெக்டுங்களா இல்லையா? ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு கிணறு போதாதா? ரெண்டு கிணறு கொடுத்தாலே சூப்பரா இருக்கும். ஆனா ஒரு ரெண்டு ரெண்டு பேருக்கு நாலு ஆற்றை கொடுத்தாரு. அந்த ஆறு சும்மா இங்க சுத்தி வராது, தேசம் முழுவதையும் சுற்றி வருமா. எங்க அதுவும் பார்த்தீங்கன்னா அதுல பொண்ணு விலை தான், கோமேதகம் விலை தான், எல்லாம் விலை தான். நீங்க நினைக்கலாம், சரி அங்க விளைஞ்சது இருக்கட்டும், எனக்கு என்ன விளையும், எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஒன்றும் கிடையாது. அவருடைய அவர் எவ்வளோ பெரியவர்னு நீங்க பாருங்க, அவரை துதியுங்க, அவருடைய கரத்தை பாருங்க. மனுஷனுடைய கரத்தை பார்த்தா நம்ம ஏமாந்து போறோம் அநேக நேரங்கள்ல. அநேக நேரங்கள்ல மனுஷனுடைய கரத்தை பார்க்கும் பொழுது ஏமாந்து போறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா, ஆனா நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது, யெகோவா ஈரே என் தேவைகளை சந்திங்கப்பா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா பணம் வரும். இப்போ என்னுடைய என் என்னுடைய காரியங்களை எதுவுமே நான் சொல்றது கிடையாது. ஏன்னா அது வந்து எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு உங்களுடைய உங்களுடைய பு-, உங்களுக்கு புரியணுன்றதுக்காகவும் ஒரு சாட்சியாகவும் சொல்றேனே. ஒரு போன வருஷம் வச்சுக்கோங்க, ஒரு தடவை எனக்கு எங்களுக்கு எ-, என்னுடைய கணவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அப்பா வரும்போது மீன் வாங்கின்னு வா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அன்னைக்கு அவர்கிட்ட க-, பணம் இல்லைங்களாம். அது எனக்கு தெரியாது. நான் பாட்டுன்னு ஃபோன் பண்ணி, அப்பா, அஹ், மீன் வாங்கிட்டு வந்துருப்பா அப்படின்னு நான் சொன்னேன். நான் எப்பவுமே அப்படி சொல்ல மாட்டேன். திடீர்னு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன். சொன்ன உடனே அவர் சரி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. சரி சொல்லி ஃபோனை வச்சுட்டு ட்ரெயினில் வரும்போது சொன்ன நினைக்கிறாராம், இதுக்கு என்ன தெரியுது, திடீர்னு மீனை வாங்கின்னு வா அதை வாங்கின்னு வா சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு டக் டக்குன்னு என்ன பண்ணாராம், ஒரு நிமிஷம் ஆஹ் ஒரு நிமிஷம் என்ன பண்ணாராம், மனசுல வந்து ஜெபம் பண்ணாருங்களாம். யெகோவா ஈரே, என் தேவைகளை சந்திக்கிறவர் நீங்க. நீதிமானுடைய சந்ததி அலைஞ்சு திரியிறதே கிடையாது, அப்பத்துக்கு அலைஞ்சு திரிகிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்க போடும் சொன்னீங்க. என் மனைவி நீதிமான், அவ விரும்புனதை நீங்க கொடுக்கணும் சொல்லி ஜெபம் பண்ணாராம். அடுத்த நிமிஷமே எங்க ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் வருது. ஃபோன்ல மெசேஜ் வருது, ஆயிரம் ரூபாய் மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப நாள் முன்னாடி அவருடைய ஃப்ரெண்டு காசு வாங்கியிருந்தாரு. அந்த காசை வந்து அவர் கேட்கவே இல்லை, அப்படியே மறந்து விட்டுட்டாராம். அந்த காசு அன்னைக்கு அந்த நிமிஷம் வந்ததுங்களாம். அவர் ஜெபம் பண்ண அந்த நிமிஷம் வந்ததுங்களாம். அவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, நீ நீதிமான் அப்படின்னாரு. என்னப்பா எதுக்குப்பான்னா, நீ நீதிமான், அதான் நீ விரும்புன காரியம் உனக்கு கிடைக்க போகுதுன்னாரு. நானு ஓ பெருசா வருதுன்னா மீன் உனக்கு கிடைச்சிச்சு இல்ல, நீ நீதிமான்னாரு. என்னப்பா சொன்னா, நான் வந்து சாட்சி சொல்றேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்து மீனை கொடுத்துட்டு இந்த சாட்சியை சொல்லின்னு இருந்தாரு. நான் மீன் கூட கழுவல, அவர் கதையை தான் கேட்டுன்னு இருந்தேன். ஓ சரி சரிப்பா, கர்த்தர் எவ்வளோ நல்லவர் இல்லை, நான் உண்மையாக எனக்கு தெரியாதுப்பா, சாரி பண்ணனா. இல்லை இல்லை, நீ கேட்டதுனால தான் போச்சு, அதனால தான் அந்த ஆயிரம் ரூபா நமக்கு வந்தது அப்படின்னாரு. அதுதான் பாருங்களேன், நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்முடைய தேவைகள் எல்லாத்தையுமே அவர் சந்திக்கிறவரா இருக்கிறாரு. உடனே நினைச்சுக்காதீங்க எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்ற மாதிரி. கர்த்தர் நமக்கு தேவைகளை கொடுக்குறாரு, நமக்கு அழகா உணவு கொடுக்குறாரு, அது போதுமானது இல்லை. நம்ம இல்லாததை நினைத்து கவலைப்படுறதுக்கு இருக்கிற உணவுக்காக நம்ம ஸ்தோத்திரம் சொல்வோம், இல்லாததும் நமக்கு வந்துடும். கரெக்டுங்களா? நம்ம பாருங்க, அதாவது நான் இப்ப எ- ஒரு ஒரு காரியம் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கலாம், அந்த ஒரு அர்ஜென்ட்டா ஒரு பண தேவை இருக்கலாம், ஒரு வாடகை கட்டவோ இல்லை பிள்ளைகள் ஃபீஸ்க்கோ ஏதோ ஒரு காரியத்துக்கு உங்களுக்கு தேவை இருக்கலாம். அந்த நேரத்துல உங்க கையை உயர்த்துங்க, வானத்தை பாருங்க. ஆண்டவரே, இந்த வானத்தெல்லாம் உண்டாக்குன தேவன் நீங்க, ரெண்டு பேருக்கு இவ்வளோ பெரிய வானத்தை உண்டாக்கி உங்க கையை எவ்வளோ பெருசா சூரியன் நட்சத்திரம் நான் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ந நட்சத்திரங்கள் எல்லாம் உண்டாக்குறீங்க, பெரிய காரியங்களை செஞ்சிருக்கீங்களேப்பா. ஆஃப்டர் ஆல் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் தர மாட்டீங்களா? எனக்கு ஒரு ஒரு லட்சம் பணம் தர மாட்டீங்களா? இந்த தேவையை நீங்க சந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு நம்ம ஜபிச்சா கண்டிப்பா பணம் வரும். அது வராது, அவரை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். உங்க பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லும், உங்க பையன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவான். ஆனா கர்த்தர் வந்து நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவே மாட்டாரு. அவர் எப்படியாவது கொடுப்பார். பாருங்க, நான் மீன் சாப்பிட என் கர்த்தர் என் கர்த்தர் வந்து அவருக்கு வராத பணத்தை கொடுக்காதவங்க கூட கொடுக்க வச்சாருன்னா, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கொடுக்காம இருக்க வைப்பாரா? உங்களுக்கு வராத இடத்துல இருந்தும் பணம் வரும். நீங்க வந்து மனசுல ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சபையில கூட ஒரு அம்மா கன்னி மாமா வந்து சாட்சி சொன்னாங்க. அவங்க சொன்ன சாட்சி தான். அவங்க மகன்கள் யாருமே அவருக்கு உதவி செய்ய மாட்றாங்க, அவங்களுடைய தேவைகள் வந்து சந்திக்கப்பட மாட்டேங்குது. ஒண்ணுக்கு நாலு பிள்ளைங்க, ஆனா ஒருத்தர் கூட சரியில்லைன்னு அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படும். பணமே கொடுக்க மாட்றாங்க, நிறைய தேவைகள் சந்திக்கப்படல சொல்லி ரொம்ப கஷ்டப்படும். அந்த அம்மா ஒரு தடவை வந்து சாட்சி சொல்லிச்சு என்கிட்டம்மா, இதை மாதிரிம்மா என் பையன் வந்து காசு அனுப்புனாமா, இங்கே வர்றது எனக்கு ரொம்ப நல்லதா இருக்குது, நான் சர்ச்சுக்கு வந்து ஜெபம் ஜெபிச்சுட்டு வீட்டுக்கு போனேன், கர்த்தர் பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாட்சி சொன்னாங்க. ஏன் ஏதோ இங்கே இப்போ புதுசாக வராங்க பார்த்தீங்களா, நம்ம சகோதரி ஒரு சிஸ்டர் வராங்க பார்த்தீங்களா, அந்த சிஸ்டரும் ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்க அம்மாவுக்கு அவங்க பிள்ளைங்க வந்து ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்றாங்க, நானே எப்படி சிஸ்டர் பார்க்கறது, ஒரு பெத்த பையன் அம்மாவுக்கு ஒரு ரூபா கொடுத்தா என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்லி என்கிட்ட மனம் கசந்து பண்ணி அழுதுட்டு போனாங்க. நீங்க வாங்க சிஸ்டர், உபவாச ஜெபத்துல கலந்துக்கோங்க, கர்த்தர் உதவி செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கரெக்டா உபவாச ஜெபத்துல கலந்துட்டு வீட்டுக்கு போறாங்களாம். அவங்க பையன் நாலாயிரம் ரூபாய் போட்டாருங்களாம்.
நாலாயிரம் ரூபாய் போட்டு அம்மாவுக்கு செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அதெல்லாம் அவங்க ஆச்சரியமா சொல்றாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னா, வராதவங்க கிட்ட இருந்து வருது, கொடுக்காதவங்க கூட கொடுக்குறாங்க. அப்ப அவங்க மனசுல பேசுறது யாரு? மனுஷங்க உள்ளத்துல பேசுறவர் கர்த்தர் மட்டும்தான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அந்த மனுஷங்களை பார்க்காம கர்த்தரை பார்க்கணும். கரெக்டுங்களா? நம்ம மனுஷங்க பார்த்தோன்னா அந்த மனுஷன் நம்மளை நம்மளை கேவலமா பேசுவான், எது தெரிஞ்சு பேசுவான். அவன் பார்வையில நம்ம ரொம்ப அற்பமா இருக்கிறோம். கரெக்டுங்களா? இப்போ ஒருத்தருக்கு நூற்று நூறுல தேவை, உங்களுக்கு ஆயிரத்துல தேவை, எனக்கு லட்சத்துல தேவை, எல்லாருக்கும் தேவை இருக்கதான் செய்யுது. ஆனா நம்முடைய கரத்தை, நம்முடைய கண்ணை ஒரு மனுஷன்கிட்ட பதிப்பதற்கு முன்பதாக கர்த்தருடைய கரத்துல கர்த்தர்கிட்ட நம்ம கேட்போமானால் நிச்சயம் பணம் வரும். அதுதான், அதாவது பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதுல இப்படியா எழுதியிருக்குது, படிப்போம். நம்ம வசனத்தை படிக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். இப்ப இந்த ஜெபிக்கிற வேலையில கூட, இந்த வேதத்தை தியானிக்கிற வேலையில கூட நம் தேவைகள் சந்திக்கப்படும். யாரோ குறைவுள்ளவர்களாக இந்த தேவ செய்தியை நீங்க கேட்பீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் நிறைவை காண செய்வார், அவருடைய கரத்திலே ஆகும். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் படிக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அதாவது அவருடைய ஸ்டேட்டஸ் படி ஆசீர்வதிப்பாருங்களாம். அவருக்கு என்ன ஸ்டேட்டஸ் நம்ம தெரிஞ்சுக்கினா தானே அவர்கிட்ட இருந்து வாங்க முடியும். கரெக்டுங்களா இல்லையா? இப்ப பாருங்க, அவர் ஸ்டேட்டஸ் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, புரியுற மாதிரி. இப்போ அம்பானி பையனுக்கு கல்யாணம் நடக்குது, ஜூன் மாசம் கல்யாணங்களாம். அந்த ஜூன் மாசம் நடக்கிற கல்யாணத்துக்கு இப்பவே வந்து ஒரு ஹாப்பியா வெட்டிங் இது கொண்டாடுறாங்களாம். ஜூன் மாசம் கல்யாணம் ஆக போகுது, அதுக்கு இப்பவே ஒரு மூணு நாள் என்ன பண்றாங்களாம், சினிமா ஸ்டாருங்க, எல்லா தேச அதிபருங்க, அவங்களுக்கு மூணு நாள் ஸ்டார் ஹோட்டல்ல தங்குறதுக்கு உணவு, அவங்க போடுற மூணு நாளுக்கு ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு மசாஜ் பண்றதுக்கு ஆளுங்களாம், டாக்டருங்களாம், எல்லாமே சகலமும் அவங்க சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கணுமா. யாரு ஒத்த ரெண்டு பேர் இல்ல, எல்லா நாட்டு அதிபர்களுக்கு, சினிமா ஸ்டாருங்களுக்கு, கிரிக்கெட் வீரர்களுக்கு எல்லாருக்கும் செய்யறாங்க. அவருடைய ஸ்டேட்டஸ் அவ்வளோ இருக்குன்னு காட்டுறாரு. இவ்வளோ செலவு பண்ணா கூட அவருடைய கோடி மதிப்புல ஒரு அரை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் செலவாயிருக்குதான். அப்ப எவ்வளோ பணம் அவர் வச்சிருப்பாரு.
எவ்வளோ பணத்தை வச்சு பார்த்தீங்கன்னா குஜராத் சைட்லாம் பார்த்தீங்கன்னா, பாம்பே அந்த நார்த்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா வறுமையானவர்கள் அதிகம். நம்ம தமிழ்நாட்டை விட அந்த சைடில் வறுமையானவர்கள் அதிகம். வீடு இருக்காது, கூரை வீடு, சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, தண்ணிக்கு வழி இருக்காது. ரொம்ப தூரம் நடந்து போய் தண்ணியை வந்து கலங்குன தண்ணியை வந்து எடுத்து எடுத்து ஊற்றிக்கணும். அந்த மாதிரி அதிகம். அந்த இடத்துல தான் இவன் இருக்கிறான். அந்த அம்பானி ஆளுங்க அவங்க அங்கே அந்த மாதிரி இருக்கிறதுல இருக்கிறாங்க. இருந்துக்குன்னு அவங்க யாருக்கு செய்கிறாங்க? இல்லாதவங்களுக்கு செய்யல, இருக்கிறவங்களுக்கே செஞ்சுன்னுக்குறாங்க. அவங்கள அவங்க ஸ்டேட்டஸ்க்கு, அவன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். இப்போ நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு கூப்பிட்றாங்க, யாரோ ஒருத்தர் கல்யாணத்துக்கு கூப்பிட்றாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஐநூறோ நூறோ இரநூறோ அதுதான் பண்ணுவோம். இதே நம்ம பொண்ணுக்கு என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பாக்கலாம்? நம்ம பொண்ணுக்கு என்ன பண்ணுவோம்?
அதெல்லாம் வச்சு
ஆ நம்ம ஸ்டேட்டஸ்க்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். கரெக்டுங்களா? நமக்கு என்ன இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக பண்ணி வைப்போம். கரெக்டுங்களா? ஆண்டவர் வந்து அந்த அம்பானி மாதிரியான சுயநலக்காரர் கிடையாது. இருக்கிறவங்களுக்கு மட்டும் செய்கிறவர், இல்லாதவங்களை அப்படியே கீழே மட்டம் தட்டுறவர் நம்ம ஆண்டவர் கிடையாது. கரெக்டுங்களா? அது நம்ம ஆண்டவர் கிடையவே கிடையாது. நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்லவர். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப நல்லவர். அவர் வந்து இருக்கிறவங்களா இல்லாதவங்களா பணக்காரங்களா படிச்சவங்களா அதெல்லாம் பார்க்க மாட்டாரு.
என்ன நினைக்கிறியா?
அவர் ஆ என்ன நினைக்கிறியா, என் உன்னுடைய உள்ளத்துல என்னை என்னை உண்மையா விசுவாசிக்கிறியா, என்னை நம்புறியா, நான் செய்வேன் நீ நம்புறியா, அப்ப கண்டிப்பா செய்வார், நிச்சயம் செய்வார். எப்படி செய்வாரா? அவர் ஸ்டேட்டஸ் படி செய்வாரா. அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன நான் பார்த்தோம் பார்த்தீங்களா? வானத்தை பார்த்தாலே தெரிஞ்சது அவர் எவ்வளவு பெரியவர்னு. சரவணா ஸ்டோர் காரரால ஒரு பில்டிங்கை தான் கட்ட முடியும். இதோ அம்பானியால என்ன பண்ண முடியும்? அவருக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் செய்ய முடியும். கரெக்டுங்களா? ஆனா நம்ம கர்த்தரால வானமே உண்டாக்குனாரு. அவனால செய்ய முடியுமா? அந்த அம்பானியால வானத்தை உண்டாக்க முடியுமா? பூமியை உண்டாக்க முடியுமா? எல்லா தண்ணியையும் ஒரு இடத்துல சேர்த்து சமுத்திரம்னு பேர் வச்சார், வைக்க முடியுமா? ஒரு சுனாமியை கட்டளையிட்டா முஞ்சே போச்சு அவன் எல்லாமே. ஒரு நிலநடுக்கம் வந்துச்சுன்னா முஞ்சே போச்சு அவன் எல்லாமே.
தூக்கத்துல தான் வந்து.
ஆஹ் அவனுடைய உயிரை வச்சுக்க முடியுமா?
அதே மாதிரி அந்த கொரோனா வந்து எவ்வளவு பேர் செத்தாங்க.
அதான் பாருங்க, அவனுடைய உயிருக்கு கூட அவன் கேரண்டி சொல்ல முடியாது.
பணக்காரன் பார்த்தானா பிச்சைக்காரனை பார்த்தானா?
அதுதான் இப்போ நான் என்ன சொல்றேன், அதேதான்
அந்த மாதிரி என்னத்தான் நம்ம வாரி கொடுப்போம்.
அதுதான் கர்த்தர் வந்து ரொம்ப ஐஸ்வர்ய சம்பன்னர்.
நல்லா.
தம்மை தொழுது கொள்ளுகிறவருக்கு அவரு ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறார். ஐஸ்வர்ய தம்மை தொழுது கொள்ளும் பொழுது, அவர் ஆராதிக்கும் போது, அவர் நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது அவர் வெட்கப்பட விட மாட்டார். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறாரு. நிச்சயம் தேவைகள் அனைத்தையும் அவருடைய ஐஸ்வர்யத்தின் படியே சந்திக்கப்படும். அதனால தாராளமா கொடுக்கிற தேவன்கிட்ட நீங்க தாராளமா கேளுங்க.
மனுஷங்களை நம்புறத பார்க்கிலும், மனுஷங்க கிட்ட கை நீட்டுறதை பார்க்கிலும் என் கர்த்தர்கிட்ட கை நீட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நான் வந்து மீன் வேணாம் கேட்ட உடனே எங்க வீட்டுக்காரர் வந்து யார்கிட்டயாவது கேட்காம, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்காம டக்குன்னு அவர் கர்த்தர்கிட்ட கரத்தை நோ நீட்டினதுனால தான் பணம் வந்தது. கரெக்டுங்களா? நான் சொல்ற சாதாரண விஷயம். நான் ஒரு மீன் சொன்ன நிறைய விஷயங்களை என் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த வீடுல இருந்து, இந்த சபையில இருந்து எல்லாமே கர்த்தர் கொடுத்தது. குழந்தையில இருந்து எல்லாமே. பணத்தை மட்டும்தான் கர்த்தர் கொடுப்பார் கிடையாது, எல்லாமே கொடுப்பார். சகலமும் அவர் அவர் வந்து நன்மையா கொடுப்பார், நன்மையா கொடுப்பாரு. மனுஷன் கொடுக்க முடியாத கூட அவர் கொடுப்பாரு. கரெக்டுங்களா? மனுஷனால கொடுக்க முடியாத காரியம் கூட கர்த்தர்கிட்ட இருந்து வரும். அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா மனுஷன் மறந்து போவான், கர்த்தர் மறந்து போக மாட்டார். அவர் ரொம்ப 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 நல்லவர். ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதத்தை தியானித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் உள்ளத்தின் வேண்டுதல்கள், ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், ஆண்டவரே எனக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும், ஆண்டவரே எனக்கு திருமணமாக வேண்டும், ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், ஆண்டவரே என் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல வாகனம் வேண்டும் என்று தகப்பனே இப்பொழுதும் கூட ராஜா, தகப்பனே இப்பொழுதும் கூட ராஜா, தகப்பனே யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ கர்த்தாவே, அவர்கள் குறைவுகள் எல்லாம் கர்த்தாவே, அவர்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே நிறைவாகட்டும். நீ தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் நீர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறீர் என்று சொன்னீரப்பா. உம்முடைய வார்த்தை சத்தியமானது, நீர் அப்படி செய்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.